விஜயகாந்த் ரசிகர்கள் பார்க்கணும், தொண்டர்கள் பார்க்கணும், அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் ஆதரவாளர்கள் அதை பார்க்கணும், வியூஸ் வேணும். அதனால் என்ன வேணால் பேசலாம், சத்தியமான உண்மை. ஆனால் உருட்டுறானுங்க பாருங்க, உச்சபட்சமாக செக்கு கிழிச்சு மூஞ்சில் அடிச்சாரு விஜயகாந்த். அந்த மாதிரி ஆளா சார்? நான் கேட்குறேன், விஜயகாந்த் அந்த மாதிரி ஆளா இல்லை அஜித்து தான் அந்த மாதிரி ஆளா? இப்போ இவனுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்டம்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்தையும் வந்து அஜித் ரசிகர்களையும் முட்டை விடணும். அதுக்காக பண்ணுறதும் தவிர உண்மையாக நடந்த விஷயம் இதுதான். விஜயகாந்த் என்னன்னா, விஜயகாந்த் இப்போ உயிரோடு இல்லை, இல்லைன்னா இந்நேரம் இவங்களை உரிச்சு எடுத்துருவார். விஜயகாந்த் மட்டும் இப்போ இந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் விஜயகாந்த் இல்லை. விஜயகாந்த் இருக்கும்போது இவனுங்க பேசினானுங்கன்னா இவனுக்கு சரியான ஆம்பளைங்கன்னு அர்த்தம்.
சார், நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி தொடங்குனதுனால அவருக்கு இணையாக இருக்கிற இல்லை அவருக்கு மேலே இருக்கிற அஜித் குமார் அவர்களை நம்ம பக்கம் இழுத்தா அந்த தரப்பு ஓட்டு எல்லாம் நமக்கு கிடைக்கின்றதுக்காக தான் விருது கிடை கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்களே, இதை நம்ம எப்படி சார் எடுத்துக்க முடியும்?
சார் நீங்கள் இப்போ நான் இது சொல்கிறதுனால நான் உங்கள் ஓல்டு ஸ்டோரி சொல்கிறேன் உங்களுக்கு. எண்பத்தி நாலில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து சிவாஜி அவர்களுக்கு கொடுக்குறாங்க, இதே பத்மபூஷன் பட்டம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த பட்டம் கொடுக்கும்போது கேட்டிங்கன்னா பரவலாக பேசப்பட்டதுன்னு கேட்டிங்கன்னா, இது திட்டமிட்டு காங்கிரஸ் அரசு வந்து இவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், இவர் தனி கட்சியை தொடங்குற ஐடியாவில் வேறு இருக்கிறாரு, இந்த நேரத்தில் ஒரு விருது கொடுக்கலான்னு சொல்லி அதுக்காக கொடுக்கப்பட்டதாக சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் அவர் கட்சியெலாம் தொடங்கினாருன்னு வச்சுங்க, அது வேறு விஷயம், எம்ஜிஆர் இறந்த பிறகு. ஆனால் அப்படி பேசப்பட்டதுன்னு கேட்டால் அந்த விருது கொடுக்குற நோக்கமே என்ன கேட்டால், இவருக்கு வந்து அந்த பஸ்ம பத்மபூஷன் விருது கொடுத்தேன்னு கேட்டால் அரசியல் ரீதியாக வந்து அவரை வந்து குளுமைப்படுத்துறதுக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லி ஒரு பரவலாக அப்படி பேசப்பட்டது. அதுக்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தில் வந்து அதை வாங்கும்போது அவர் செய்த பல வந்து சமூக சேவை நிறைய செஞ்சார். அது வந்து இறைப்பணிக்காக இருக்கட்டும் சார், இங்கே உங்களுக்கு கோயில் பணிகளுக்கெல்லாம் திருவண்ணாமலையிலலாம் வந்து அந்த ரோடு இந்த கிரிவல பாதைக்கு ஃபுல்லாக லைட் அமைச்சு கொடுத்தார் சார். யாருக்கா தெரியுமா அது? அந்த காலத்தில் அந்த நான் சொல்கிறது நைன்டிஸில் நினைக்கிறேன், அந்த கிரிவல பாதை முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து லைட் அமைச்சு கொடுக்கறதுக்கு வந்து கேட்டிங்கன்னா சாலை முழுவதும் லைட் அமைச்சு வந்து ரஜினிகாந்த் பண்ணார். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இறைப்பணிக்கு சமூக சேவைக்கு நிறைய அவர் செஞ்சதுனாலையும் அந்த சமூக சேவையை பாராட்டி கலைத்துறையில் வந்து கேட்டினா வந்து கிட்டத்தட்ட வந்து கேட்டினா ஒரு மார்க்கெட் உள்ள நடிகர் ஃபுல் அதை கேட்டினா பல வெற்றி படங்கள் கொடுத்துரும். அந்த அடிப்படையில் வந்து அவருக்கு ரெண்டாயிரத்தில் கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. கமல்ஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் போற்றக்கூடிய அவருடைய நாயகன் படம்லாம் வந்து கேட்டினா ஆஸ்கார் வரைக்கும் போச்சு. அதனால் கேட்டினா பல நிறைய படங்கள் அவர் தயாரிப்புலையும் ஈடுபட்டதுனால வந்து அவருடைய படங்களை வந்து அவர் நடிப்பு திறமையை பாராட்டி உலக நாயகன்றதை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பத்துக்கு பிறகு தான். ஸோ அப்படின்னா அவருக்கு பாராட்டி அது கொடுத்தாங்க. சரிங்களா? பெரிய ஜாம்பவானுங்க இவங்க எல்லாருமே. விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு உயிரோடு இருக்கும்போதே கேட்டினா சிறந்த குடிமகன்ற ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அதை தாண்டி பத்மபூஷன் பட்டம் வந்து அவருக்கு உயிரோடு இருக்கும்போதே கொடுக்கணும். அப்போ வந்து அவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழலில் இருக்கும்போது கேட்டினா அது வந்து அது வந்து அப்படியே ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு அவருக்கு உடல்நிலை பாதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் இறந்த பிறகு அவர் கேட்டினா வந்து அந்த பதவி அந்த விருது அவர் கொடுத்தாங்க. இப்போ விஜயகாந்த் விஜயகாந்துக்கு அடுத்தது அஜித் அவர்களுக்கு கொடுக்குறாங்க.
இதில் வந்து அரசியல் சொல்லப்படும், அரசியல் ஆக்கப்படும், ஆனால் ஒருபோதும் இதில் அரசியல் இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்குன்னு தனியாக ஒரு குழு இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு அபத்தமானது என்னன்னு கேட்டால், விஜய் அவர் கட்சி தொடங்கிட்டாரு, அதனால இவருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சார் நான் கேட்குறேன், இப்போ இதான் கடைசி படம்னு சொல்கிறேன் விஜய். இப்போ விஜய் அவர்களுக்கே கூட அடுத்த வருஷம் அறிவிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவரோட கூட்டணி வைக்கிறதுக்காக வந்து இந்த விருது கொடுத்தாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? நான் கேட்குறேன், சொல்லுங்க, அடுத்த வருஷம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அப்போ என்ன சொல்லுவீங்க கேட்டால் வந்து அவர் அரசியல் கட்சி தொடங்குனதுனால அவருக்கு வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக கொடுத்தாங்க. அரசியலுக்கும் இந்த விருதுகளுக்கும் சம்பந்தமே கிடையாது, சரிங்களா? ஒரு அரசு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு விருது வழங்குறது உள்நோக்கத்தை நீங்கள் கற்பித்தாலே அந்த விருதுக்கு வந்து நீங்கள் மதிப்பிழக்க செய்கிற மாதிரி சார். அது அப்படி உள்நோக்கம் கற்பிக்கக்கூடாது. அதை இன்னும் அதை பெறக்கூடிய அந்த மனிதரை வந்து நீங்கள் வந்து கேட்டால் வந்து ஒரு கீழான பார்வை பார்க்குறீங்க, கலங்கப்படுத்த முயற்சி பண்ணுறீங்கன்றது தான் பொருளை தவிர ஒருபோதும் இதில் அரசியலே கிடையாது. நான் சொன்னேன், சிவாஜி அவர்கள் கொடுத்துருக்கு, ரஜினி அவர்கள் கொடுத்துருக்கு, கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்துருக்கு, விஜயகாந்த் கொடுத்துருக்கு, சிறந்த ஆளுமைகளுக்கு கொடுத்துருக்கு. நாளைக்கே விஜய் கூட தரலாம், அடுத்த வருஷம் கூட கொடுக்கலாம். இத்தனை ஆண்டு காலம் அவர் வந்து க கலைத்துறை இருந்துட்டு இன்றைக்கி வந்து அரசியல், நான் கேட்குறேன், விஜயகாந்த் அவர்களும் அரசியல் கட்சி தொடங்கும்போது தான் கொடுத்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு டாக் இருந்தது, ரஜினி அவர்கள் எப்போ வேணாலும் அரசியலுக்கு வரலான்ற டாக் எப்படி வந்து சிவாஜி அவர்களுக்கு இருந்ததோ, தமிழக முன்னேற்ற முன்னணிக்கு ஒரு கட்சியை தொடங்குறதா அவர் எண்பதுலேருந்து அவர் ஆசை போட்டிருக்காரு, பல பேர்கிட்ட பேசிட்டு வராரு. காங்கிரஸ் வந்து விலகி போயிட்டு அப்போ அந்த பட்டம் அவருக்கு கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், ரஜினி எப்போ வேணாலும் அரசியலுக்கு வரலான்ற வந்து ஒரு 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 பேச்சு ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் கேட்டால் அப்படிலாம் கிடையாது. இது அரசியல் அவர் வராரு வரலன்றதெல்லாம் வேறு. இப்போ நான் கேட்குறேன் வந்து கேட்டால் வந்து விஜயகாந்த் அரசியலுக்கு வந்து கட்சி தொடங்கின பிறகு அவர் இறந்த பிறகு கொடுக்குறாங்க சார். அப்போ எதுக்காக கொடுக்குறாங்க? விஜயகாந்த் கட்சியில் கூட்டணி வைக்கிறது கிடையாது, கிடையவே கிடையாது. இது வந்து அந்த விருதை வந்து கலங்கப்படுத்த முயற்சி. அதுவும் குறிப்பாக நீங்கள் வந்து அஜித் அவர்கள் வந்து கேட்டால் அரசியலுக்கு அப்பாற்பட்ட மனிதன்றதை பல கட்டத்தில் அவர் வந்து நிரூபிச்சிருக்கார். மேடை ஏறாமல் இருக்கிறதுக்கு காரணமே மேடை பேச்சு அரசியல் ஆக்கப்படும்ன்றதுக்காக தான் அவர் மேடையை வந்து தவிர்க்கிறார், அச்சத்தால் கிடையாது. அது ரெண்டாயிரத்தி ப பத்தில் பகிரங்கமாக ப பேசினார். ஒரு ஒருத்தர் மேடைக்கு வராதவங்களும் நீங்கள் வலுக்கட்டாயமாக வர வைக்கக்கூடாது. மேடைக்கு வரலன்றதுனாலேயே வந்து அவர் அசிங்கப்படுத்துகிறோம் கலங்கப்படுத்துகிறோம்லாம் கிடையாது.
சார், நீங்கள் விஜயகாந்த்னு ஒன்று சொல்லும்போது தான் இப்போ ஒரு விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வருது. என்னென்ன, நடிகர் சங்கம் நடத்தின ஒரு கலை நிகழ்ச்சி, சிங்கப்பூர் மலேசியா கலை நிகழ்ச்சியில் அஜித் வந்து கலந்துக்காமல் போனார். அதுக்கு பல பேர் பல விதமான காரணங்கள் சொன்னாங்க. நாங்கள் அஜித் தரப்புலேருந்து விசாரித்து பல உண்மைகளையும் வெளிப்படுத்திட்டோம். அந்த அஜித்துடன் விஜயகாந்தோடைய அலுவலகத்துக்கு சென்ற அஜித்தோடைய மேலாளரே வந்து எங்களுக்கு உறுதிப்படுத்திட்டாரு. அன்னைக்கு இருந்ததே நான் தானுங்க, நான் நான் தானுங்க கூட இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி உறுதிப்படுத்திட்டாரு. அப்படி இருந்தும் விஜயகாந்த் வந்து அஜித் கொடுத்த செக்கை தூக்கி மூஞ்சிலே அடித்தார் அப்படின்ற மாதிரி வந்து இது பண்றாங்க. அதனால தான் வந்து விஜயகாந்தோடைய மரணத்துக்கு இன்று வரை அஜித் போய் சந்திக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
இவங்க வன்ம குடம்னு சொன்னால் தப்பு. இதை கூட அந்த பிராந்தனம் தான் சொன்னான். அவருடைய செக்கை கிழிச்சி வந்து விஜயகாந்த் வந்து அஜித் மூஞ்சில வீசி எறிஞ்சார் அப்படின்னு சொல்கிறான் ஒரு ஊடகத்தில் உட்காந்துட்டு. இவங்களுக்கு தேவை நல்லா தெரிஞ்சிச்சு, வியூஸ் வேணும், இவங்களுக்கு பார்வையாளர் வேணும். விஜயகாந்த் ரசிகர்கள் பார்க்கணும், தொண்டர்கள் பார்க்கணும், அஜித் அவர்களுடைய ரசிகர்கள் ஆதரவாளர்கள் அதை பார்க்கணும், வியூஸ் வேணும். அதனால் என்ன வேணால் பேசலாம். வன்ம குடோன்னு கிடையாது, வன்ம சாக்கடை இவனுங்க. ஓப்பனாக சொல்கிறேன், இந்த தயவு செஞ்சு நல்லா கவனத்தை எடுத்துங்க. அஜித் ரசிகர்களாக இருக்கட்டும், விஜயகாந்த் ரசிகர்களாக இருக்கட்டும், இனிமேல் இவங்களை வன்ம குடோன்னு சொன்னாங்க. அந்த புறம் அந்த வந்து வன்ம சாக்கடைன்னு சொல்லுங்கள், சாக்கடை அப்படி தான் சொன்னேன். இல்லை, முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். இதில் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்க சாரி நடிகர் சங்கத்துக்கு தலைவரான பிறகு கடனை எப்படியாவது அடைக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து அதுக்கான குழுக்களை அமைச்சு அதுக்கான வேலைகள் செய்யும்போது வெளிநாட்டில் வந்து கலை நிகழ்ச்சி நடத்தணும்னு ஒரு ஏற்பாடு பண்ணும்போது அத்தனை பேரும் அப்பியர் ஆகணுன்றது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் சொன்னார்னா ரஜினி அவர்கள் கமல் அவர்கள் வந்து அப்பியர் ஆகிடுவாங்க. இப்போ இருக்கிற நடிகர் சங்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா கமல் ரஜினிலாம் வந்து உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து அதை மதிக்கிறதே கிடையாது. நல்லா நீங்களுக்கு உங்களுக்கே நல்லா தெரியும், பல நிகழ்ச்சிகள் அவங்க வந்ததே கிடையாது. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் போது கேட்டால் அந்த ஆளுமைக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு செல்வாக்கும் மரியாதையும் இருந்தது. அவர் ஒரு ஆர்டர்ஸை தான் போடுவார். என்னென்னு கேட்டால் ஒரு அன்போடு சொல்கிறது என்னென்னு கேட்டால், சார் இங்கே வந்து ரஜினி அவர்கள் ஃபோன் பண்ணாருன்னா, சார் எட்டாம் தேதி ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, காவிரி நீர் பிரச்சனைக்காக ஒரு உண்ணாவிரதம் இருக்குது, வந்துடுங்க. ஸோ வந்துடுங்கன்னு சொன்னாலே அது ஒரு ஆர்டர்ஸ், ஒரு அன்பான ஆர்டர்ஸ். என்னென்னு கேட்டால் வந்துடுங்க, வாங்க, வர முடியுமா அப்படிலாம் கேட்குறதுலாம் கிடையாது. இது நம்ம சங்கத்தோட நிகழ்ச்சி, உங்களுக்கு உரிமை இருக்குது, வந்துடுங்க. ஸோ அந்த மாதிரி வந்துருங்கன்னு சொன்னாலே ரஜினி வந்து அப்பியர் ஆகிடுவார். அதே மாதிரி கமல் கூட. ஏன்னா விஜயகாந்த் இருந்த அந்த ஆளுமைக்கு வந்து ஒரு செல்வாக்கும் மரியாதையும் இருந்தது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை அவர். ஸோ அந்த அடிப்படையில் வந்து கேட்டிங்கன்னா ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தும் போது அஜித் அவர்களால் போக முடியல. போகாததுக்கான காரணத்தையும் அவரால் சொல்ல முடியல. அப்போ அப்படி இருக்கும்போது அந்த கலை நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு வந்தபோது ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு செக் எழுதிட்டு வந்து விஜயகாந்த் அவர்களை போய் சந்திக்கும் போது விஜயகாந்த் அவர் கொஞ்சம் ஒரு உரிமையோட கோபத்தோட, ஏன்பா நீ வரவே இல்லை, இப்போ நீ செக் எடுத்து இருக்க, பணமாக முக்கியம், நீ அப்பியரான சங்கத்துக்கான உங்களுடைய பங்களிப்பு இருக்கணும்ல, பணம் பெருசு இல்லை, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி பண்ணி அது மூலமாக இது பண்ணும்போது நீ அந்த இடத்துல வராமல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய பங்களிப்பு இல்லைன்ற மாதிரி ஆயிடுது இல்லை அப்படின்னு உரிமையோடு கேட்கும்போது, அண்ணா இல்லைண்ணே இங்கே பாருங்கண்ணேன்னு சொல்லிட்டு சட்டையை அவிழ்த்துட்டு முதுகை திருப்பி காட்டியிருக்காரு. பார்த்ததும் வந்து கண் கலங்கிட்டாராம் விஜயகாந்த். அப்போ என்னப்பா தம்பி இப்படி இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்க முதுகில் அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிட்டாராம். உடனே எப்பவுமே எமோஷனல் அவர் விஜயகாந்த். உடனே கண் கலங்கிட்டு என்னப்பா அது இவ்வளோ பெரிய, ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஆப்ரேஷன் பண்ணாக்கா யாரும் மூவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் அதையும் பொருட்படுத்த, நீ ஏன் இப்போ வந்தேன்னு கேட்டாராம் முதல்ல. சரி இந்த செக்கத்துக்கு நீ ஏன் இந்த மாதிரி நீ ரெஸ்ட்டில் இருக்க வேண்டியதான், நீ ஏன் வந்தேன்னு சொல்லி கேட்டபோது, இல்லைண்ணே அது வந்து மரியாதையாக இருக்காது, நான் என்னுடைய நிலைமையை விளக்கிட்டு நான் உங்களுக்கு இந்த செக்கை கொடுத்துருவேன் சொன்னால் உடனே நீ செக்கை எடுத்துகிட்டு போய் நீ ரெஸ்ட் எடு போப்பான்னு சொல்லி அவர் வந்து இது பண்ணாராம். அப்படின்னும் வந்து அஜித் அவர்கள் வந்து இல்லைண்ணே இந்த நீங்கள் இது என்னுடைய பங்களிப்பாக நீங்கள் வச்சிங்கன்னு சொல்லும்போது கண் கலங்க வந்து வழி அனுப்பி வச்சாராம் விஜயகாந்த். இதுதான் சார் சத்தியமான உண்மை. ஆனால் உருட்டுறானுங்க பாருங்க, உச்சபட்சமாக செக்கு கிழிச்சு மூஞ்சில் அடிச்சாரு. எப்படி விஜயகாந்த் அந்த மாதிரி ஆளா சார்? நான் கேட்குறேன், விஜயகாந்த் அந்த மாதிரி ஆளா இல்லை அஜித்து தான் அந்த மாதிரி ஆளா?
அந்த மாதிரி நடந்துக்கிறவரா? அவரே அந்த செக்கை எடுத்து போயிட்டு ரொம்ப பணிவோட கவரில் போட்டு அந்த செக்கை கொடுக்கும்போது நான் கேட்டேன்னா, அது இருக்கட்டும்பா, நீ ஏன் வரல முதல்ல அதை சொல்லுங்கிறது. அப்போ இதை காட்டின உடனே கண் கலங்கிட்டாராம். அப்போ உடனே அந்த செக்கை கொடுத்து நீ இதை வச்சுக்கோ, நீ வந்து பரவாயில்லன்னு சொல்லும்போது இல்லை நான் என்னுடைய பங்களிப்பு இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விஜயகாந்த் அதை வாங்கினார் செக்கை. ஸோ இதெல்லாம் வந்து அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு வன்மத்தை கொண்டுன்னு சொல்லி விஜயகாந்த் மேலே இவங்களுக்கு ஒரு வன்மம் இருக்குது சார். இந்த வலைபேச்சு டீமுக்கு ஏற்கனவே என்னென்னு கேட்டால் அங்கே ஏன் வந்து சிலை வச்சாங்க, அங்கே ஏன் வந்து தினம் கூட்டம் கூடுறாங்க, அங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது, இப்படி வந்து விஜயகாந்த் மீதான அத்தனை வன்மத்தையும் ரெண்டு பேருமே கொட்டுறானுங்க. பீலா பிஸ்மியும் அந்த புறம் அந்தனும் ரெண்டு பேருமே, சரிங்களா? இப்போ இவனுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அடுத்த கட்டம்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்தையும் வந்து அஜித் ரசிகர்களையும் முட்டை விடணும். அதுக்காக பண்ணுறதும் தவிர உண்மையாக நடந்த விஷயம் இதுதான். அவர் அஜித் வந்து அந்த முதுகை காமிச்ச உடனே, சட்டையை அவுத்து முதுகை காமிச்ச உடனே அதை பார்த்த உடனே கண் கலங்கிட்டாராம். என்னப்பா இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்க முதுகில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆப்ரேஷன்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு கார் ரேசிங்கில் நடந்திருக்கலாம், அல்லது வந்து படப்பிடிப்பில் கூட நடந்திருக்கலாம். ஏன்னா அவர் ஓனர் ரிஸ்க் எடுத்து நடிக்கிற, டூப் இல்லாமல் நடிக்கிறவர். ஸோ அதனால் கேட்டிங்கன்னா விஜயகாந்த் தான் டூப் இல்லாமல் நடிக்கிறவர் தான், பல படங்களில் நடிச்சிருக்கிறாரு. அவர் ஸ்டண்ட் ஆக்டரில் கேட்டால் சொல்லுவாங்க, நீங்களும் மனுஷங்க தானே சொல்லிட்டு. இங்கே சினிமாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் சார், நீங்களும் மனுஷங்க தான் சொல்லி ஸ்டண்ட் ஆக்டர்களுக்கு வந்து ரிஸ்க் எடுக்க கொடுக்காம இவங்களே செய்கிறதுன்றது. ஸோ அதனால் இதுதான் நடந்த உண்மை. இதுதான். இது வந்து இந்த வலைபேச்சு டீமோட வந்து இந்த வன்ம சாக்கடை, என்ன வன்ம குடம்லாம் கிடையாது, வன்ம சாக்கடைன்னு சொல்லுங்கள் இனிமேல். என்ன இந்த அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க, இதுதான் உண்மையாக நடந்தது. விஜயகாந்த் என்னென்னா விஜயகாந்த் இப்போ உயிரோடு இல்லை, இல்லைன்னா இந்நேரம் இவங்களை உரிச்சு எடுத்துருவார். விஜயகாந்த் மட்டும் இப்போ இந்த மாதிரி பேசுறதுக்குலாம் விஜயகாந்த் இல்லை. விஜயகாந்த் இருக்கும்போது இவனுங்க பேசினானுங்கன்னா இவனுங்க சரியான ஆம்பளைங்கன்னு அர்த்தம். விஜயகாந்த் இருந்தாருன்னா இந்நேரம் இவனுங்க வந்து தோலை உச்சிட்டு இருப்பார். இவனுங்க இப்படி பேசுறதுக்கு பொய்யான விஷயத்தை வந்து அவர் செக்கு கிழிச்சி மூஞ்சி விஜயகாந்த் அந்த மாதிரி கிடையாது சார். எந்த சூழ்நிலையும் அந்த மாதிரி ஒரு மனுஷன் அப்படி நடந்துக்கவே மாட்டார். ஸோ அதனால் ஒன்று இது ஒன்று. அவர் இப்போ பேசாதனால அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இல்லாதனால சொல்கிறாங்க அஜித் அவர்கள் வந்து வாய் திறக்க மாட்டார். அஜித் அவர்கள் வந்து வாயை திறக்காம இருக்கிறது தான் நல்லது இந்த விஷயம் இவனுக்கு விஷயத்தில். ஏன்னா அவர் எப்படி எப்படியாவது இவங்களை பேசினாக்கா எப்படியாவது இவங்களை பேசினாக்கா அது இவனுக்கு பெருமையாயிடும். மிஸ்கின் வந்து உதாரணத்துக்கு சொல்றாங்க, மிஸ்கின் வந்து இப்போ மன்னிப்பு கேட்டார். மன்னிப்பு கேட்டதை வந்து பார்த்தீங்கன்னா பெருமையாக நினைக்கிறானுங்க இவனுங்க. இது பார்த்தீங்களா எங்ககிட்ட மன்னிப்பு கேட்டார் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டது அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் தனிப்பட்ட நடவடிக்கை சார். நம்ம அதை வந்து இப்போ நம்ம அதை விமர்சிக்கலை. அவர் தனிப்பட்ட நடவடிக்கை, அவர் பேசுனதும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிக்க தகுந்தது. மன்னிப்பு கேட்டதும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவருடைய அவர் எண்ணம் எப்படியோ இல்லை அவர் யாராவது சொல்லி கேட்டாங்களோ நமக்கு தெரியல. ஆனால் வந்து கேட்டால் அவர் பேசுனது பொது இடத்துல பேசுனது தவறுன்றதை நம்ம சொல்கிறோம். அது ஒன்று. அது மாதிரி கேட்டினா செருப்பால் அடிக்குமோ அடிப்பேன்னு சொன்னவரை வந்து ரெண்டு செருப்பு கொடுங்க வந்து நான் அடிக்கும்போது ரெண்டு செருப்பு அடிங்க, எட்டாம் நம்பருக்கு அடிங்கன்றார். அது வேறு விஷயம். அவர் சொன்னது வந்து கிண்டல் அடிச்சாருன்னு வச்சுங்களேன் இவனில். ஆனால் இவங்க என்ன கேட்டால் அதுக்கு ரியாக்ட் பண்ணதை வந்து பெருமையாக சொல்கிறானுங்க. என்னன்னா பார்த்தீங்களா நாங்கள் கண்டித்த உடனே எங்களை சொன்னாருன்னு சொன்னேன். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டால் இவனுக்கு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. அஜித் தான் கரெக்டாக டீல் பண்ணுறாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வலைபேச்சு இந்த வன்ம சாக்கடைகளை வந்து கரெக்டாக டீல் பண்ணுறதுன்னா யோகி பாபு கரெக்டாக டீல் பண்ணார், நயன்தாரா கரெக்டாக டீல் பண்ணாங்க, சிம்ரனும் கரெக்டாக டீல் பண்ணாங்க. இவங்களை எப்படி டீல் பண்ணணுமோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கிறாரு கரெக்டானு கேட்டால் அஜித். படம் ஓடுது ஓடலை, இவங்க இப்படி கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, அதை திட்டுறாங்க, விமர்சனம், அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரசிகர்கள் வந்து க அவங்க விருப்பமாக தான் கழுவி ஊற்றுறாங்க. அஜித் ரசிகர்கள் கண்ணாசைவை காமிச்சாருன்னா போதும்னு வச்சுங்களேன். இது இவனுக்கு வெறும் அந்த உட்காந்துருக்கும் போது அந்த சோபா மட்டும்தான் இவனுக்கு உட்காந்துருப்பானுங்க, வேறு எதுவுமே சுற்றி எதுவுமே இருக்காது. ஆனால் அவர் அதை விரும்பலை, இவனுக்கெல்லாம் ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதுக்காக மனசாட்சி இல்லாமல் பேசக்கூடாதுல்ல. செக்கு கிழிச்சு விஜயகாந்த் வந்து அஜித் மேலே முகத்தில் வீசி எரிஞ்சாருன்றதெல்லாம் ரொம்ப அதீதமானது. அப்படி பண்பற்ற மனிதர் கிடையாது விஜயகாந்த். எழுதி நம்ம சீல் அடித்து தரலாம், கிடையாது. அதே மாதிரி அஜித் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொது யாரையும் மதிக்காதவர், பொது மேடைக்கு ஏறாதவர் அப்படிங்கிறாரு. பொது மேடைக்கு ஏறாததுக்கு அவருக்கு தனிப்பட்ட காரணத்தை ரெண்டாயிரத்தி பத்துலேயே சொல்லிட்டார். அதான் இவங்க என்ன சர்ச்சை வேணாம்னு நினைக்கிறாரு. உடனே சொல்கிறான், விருது வாங்குறதுக்காக அவர் போவாரா? எவ்வளோ நல்ல எண்ணம் பாருங்க, போகாத விட்டுருவாரா? விருதுன்றது வந்து கேட்டால் இந்த தேசத்தின் உயர்வு விருது சார். தேசத்தை மதிக்க, விருதை வந்து புறக்கணிக்கிறதுன்றது வந்து தேசத்தை புறக்கணிக்கிறது சமம். தேசத்தை மதிக்கக்கூடிய மனிதர், தேசத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிற மனிதர் அவர். அவர் தேசிய கொடியை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டினதையே கிண்டல் பண்ணவங்க தான் இவங்க. தேசிய கொடியை வந்து இப்போ இந்த பக்கம் ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீசினதையே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேலி கிண்டல் பண்ணவங்க தான். ஸோ வன்ம சாக்கடையாக இருக்கிறவங்களுக்கு இது மேலே ஜாஸ்தி பதில் அவங்க ரசிகர்கள் வந்து பதில் சொல்லிப்பாங்க.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.